முதன்முறையாக ஜென்சி போராட்டத்திற்கு ஆதரவு கரம் நீட்டும் ராணுவம். மடகாஸ்கரில் ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படுவதற்கான அபாயம் உள்ளதாக தகவல். இது குறித்து முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள உங்கள் vtamil channel பாருங்க. Vtamil, இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மடகாஸ்கரில் நடந்து வரும் ஜென்சி போராட்டத்திற்கு ராணுவமும் ஆதரவாக இறங்கியுள்ளதால் ஆட்சி கவிழ்ப்பு நடைபெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தோனேஷியா, நேபாளம் என பல நாடுகளில் பெரும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்திய இளைஞர்களின் ஜென்சி போராட்டம் சமீபத்தில் மடகாஸ்கரிலும் வெடித்துள்ளது. மடகாஸ்கரில் நிலவும் தண்ணீர் தட்டுப்பாடு, மின்சார துண்டிப்பு உள்ளவற்றை கண்டித்து அதிபர் ஆண்ட்ரோ ரஜோலினா ஆட்சிக்கு எதிராக இளைஞர்கள் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். ஆரம்பத்தில் அவர்களை கட்டுப்படுத்த ராணுவம் கட்டவிழ்க்கப்பட்ட நிலையில் அதில் ஏற்பட்ட வன்முறையில் 4 பேர் பலியாகினர். தொடர்ந்து 2 வாரங்கள் நடந்து வரும் இந்த ஜென்சி போராட்டத்தில் தற்போது மடகாஸ்கர் ராணுவத்தின் கேப்சட் பிரிவு போராட்டக்காரர்களோடு இணைந்துள்ளது. மேலும் மடகாஸ்கரில் ஆட்சி கவிழ்ப்பு செய்து ராணுவம் ஆட்சியை கைப்பற்ற திட்டமிட்டு வருவதாக அதிபர் ரஜோலினா இதுகுறித்து குற்றம் சாட்டியுள்ளார். போராட்டக்காரர்களோடு ராணுவம் கைகோர்ப்பது ஜென்சி போராட்டங்களின் இதுவே முதன்முறை.